ஐபிசி தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளும் மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் பேசப்படக்கூடிய சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக கடந்த கால தரவுகளையும் இன்று நடக்கின்ற சில சம்பவங்களையும் ஒன்றாக பார்த்து அது தொடர்பான சில விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அப்படி வருகிற போது குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், இந்த காசாவுக்கு எதிராக இஸ்ரேலில் நடத்தப்படுகின்ற யுத்தம் என்பது மிகப்பெரிய மனிதாபிமான மீறலாக கருதப்படுகிறது. இஸ்ரேல் ஆடுகின்ற அந்த கோர தாண்டவம் என்பது காசாவிலே அப்பாவி பொதுமக்களை கொன்று குவிக்கின்ற, அவர்களுடைய உணவு தேவைகளை தடை செய்கின்ற, மக்களுடைய வாழ்க்கை வாழ்தல் உரிமையை தடுக்கின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரம் உலகத்தினுடைய பல நாடுகளால் கண்டிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இஸ்ரேல் தன்னுடைய போர் நடவடிக்கையை முடுக்கிவிட்டிருக்கிறது. பலஸ்தீன மக்கள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் உணவுக்கே தட்டுப்பாடு இருக்கக்கூடிய நிலைமை, அவர்கள் வாழ வேண்டிய வாழ்தலுக்கான தேவையை ஏற்படுத்துகின்ற அத்தியாவசிய பொருட்கள் எதுவும் இல்லாமல் திண்டாடுகின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்திலே தான் காசாவிலே துன்பப்பட்டு கொண்டிருக்கின்ற, அல்லல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தில் மனிதாபிமான உதவிகளை மேற்கொள்வதற்காக என்று சொல்லி மேட்லின் என்று சொல்லக்கூடிய ஒரு கப்பல் வெளிக்கிளம்பி இருக்கிறது. இந்த கப்பல் தொடர்பாக பல்வேறு விவகாரங்கள் பேசப்பட்டது. அது புறப்பட்ட நாளிலே இருந்து அதன் பின்பதாக இஸ்ரேல் அந்த கப்பலை அந்த பகுதிகள் வர வேண்டாம் என்று சொல்லி எச்சரித்தது. அதனைத் தொடர்ந்தும் அந்த கப்பல் பயணித்த வேளையிலே அது இஸ்ரேலிய கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கப்பலிலே பயணித்திருக்கக்கூடிய பன்னிரண்டு தன்னார்வலர்களும் பிரபலமான ப தன்னார்வலர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இவர்களிலே குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஹிரோட்டா துன்பெக் என்று சொல்லக்கூடிய ஸ்வீடனுடைய புகழ்பெற்ற சூழல் இயல் அதிகாரி ஒருவர் காணப்படுகிறார். அதே போல ரீமா ஹாசன் என்று சொல்லக்கூடிய பிரான்சில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் ஒருவர் இருக்கிறார். இவரோடு அல் ஜசீராவினுடைய செய்தியாளராக இருக்கக்கூடிய ஒமர் ஃபயத் ஆகியோர் இருக்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். பிரான்ஸ், ஜெர்மனி, துருக்கி, நெதர்லாந்து, ஸ்பெயின், பிரேசில் போன்ற நாடுகளைச் சேர்ந்தவர்களாக அதிகளவானவர்கள் சுமார் ஆறு என்ற எண்ணிக்கையுடையவர்கள் பிரான்சில் இருந்து வந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், தடுப்பு முகாமிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள், நாடு கடத்தப்படலாம் என்ற நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே தான் இது தொடர்பாக நாங்கள் குறிப்பாக பேசிக்கொள்ள வேண்டும், ஆராய வேண்டும். இதனுடைய பின்னகர்வுகள், தன்மைகள் தொடர்பாக குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலிய கடற்படை இந்த கப்பலை காசாவினுடைய கரையில் இருந்து சுமார் நூற்றி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலேயே தடுப்பு நிறுத்தி இருக்கிறது. அதே நேரம் பயணிகள் அனைவரும் இஸ்ரேலினுடைய அஸ்டோட் என்று சொல்லக்கூடிய துறைமுகத்திற்குள் கொண்டு செல்லப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை ஊடகத்திற்கான ஒரு நாடகமாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்புத்துறை வெளிப்படுத்தி இருக்கிறது. அதாவது இன்ஸ்டாகிராம் பிரபலங்கள் தங்களுடைய இன்ஸ்டாகிராம் சார்ந்த செயற்பாடாக இதனை மேற்கொண்டிருப்பதாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு பிரிவு சொல்லி இருக்கிறது என்ற விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரம் உலக நாடுகளும் மனித உரிமை அமைப்புகளும் இந்த விவகாரத்திலே கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறது. பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தன்னுடைய நாட்டு பிரச்சனைகளை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளை பேசியிருக்கிறார். மாத்திரமல்லாமல் காசாவிலே இஸ்ரேல் மேற்கொள்கின்ற இந்த தொடர் அட்டூழியங்கள் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தி இருக்கிறார் என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். நேற்றைய தினம் ஒன்பதாம் தேதி அதிகாலை வேளையிலே இந்த கப்பல் கைது செய்யப்பட்டது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். மீளவும் சொல்லிக் கொள்கிறேன், பன்னிரண்டு பேரோடு தன்னார்வலர்களோடு இந்த மேட்லின் என்று சொல்லக்கூடிய படகு இத்தாலி நாட்டிலே இருந்து புறப்பட்டிருந்தது. அது இஸ்ரேலினுடைய அறிவு அறிவுறுத்தல்களை எச்சரிக்கைகளை மீறி பயணித்ததால் கைப்பற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதனையும் சொல்லிக்கொள்ளலாம். காசா நோக்கி பயணிக்க வேண்டாம், காசாவினுடைய மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதில் இந்த தடை ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம். இந்த கப்பலை பொறுத்தவரை அதனை பற்றி பார்க்க வேண்டுமாக இருந்தால் பாலஸ்தீன ஆதரவு மற்றும் இஸ்ரேல் எதிர்ப்பு சுதந்திர கப்பல் என்ற அமைப்பினால் இந்த கப்பல் பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதே போல கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பதாக அதற்கு முன்னமும் ஒரு கப்பல் பயணத்தை இந்த அமைப்பு ஏற்பாடு செய்திருந்தது. அந்த கப்பல்கள் இரண்டு ஆளில்லா விமானங்களால் தாக்கப்பட்டு அவை மீள தங்கள் வந்த இடங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட விடயம் குறிப்பிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக ஒரு மனிதாபிமான நெருக்கடி காணப்படக்கூடிய நிலையில் அதனுடைய ஒரு குறியீடாக காணப்படுகிறது என்பதனை சொல்லிக் கொள்கிறோம். இது கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெளிக்கிட்டிருக்கிறது இந்த பிரதேசத்தை சென்றடைய வேண்டும் என்று சொல்லி, ஆனால் இப்போது கைது செய்யப்பட்டு அவர்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லிக் கொள்ளலாம். இந்த விவகாரம் தொடர்பாக இந்த கப்பல் சார்ந்தவர்களுக்கான சட்ட உதவிகளை வழங்கக்கூடிய அதாலா என்று சொல்லக்கூடிய சட்ட தொடர்பு நிறுவனம் அவர்கள் கடத்தப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறது. இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு தரப்புகளால் இந்த பன்னிரண்டு ஆர்வலர்களும் கடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். அது மாத்திரமில்லாமல் காசாவுக்கு அண்மையிலே சுமார் நூற்றி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் கடல் தூரத்திலே இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே அது ஒரு சர்வதேச கடற்பரப்பு. சர்வதேச கடற்பரப்பில் வைத்து ஒரு நாட்டினுடைய அல்லது ஒரு குழுவினுடைய கப்பலை கைது செய்வதற்கான எந்த அதிகாரமும் இஸ்ரேலுக்கு இல்லை என்ற விடயத்தையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் நிராயுத பாணிகளாக காணப்பட்ட தன்னார்வலர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இதனை இஸ்ரேல் வேறு விதமாக, அதாவது பிரபலங்களினுடைய செல்ஃபி படகு என்று சொல்லி விழித்திருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்ளலாம். இஸ்ரேலினுடைய செய்தி தொடர்பாளர் இது மனிதாபிமான முயற்சி அல்ல, இது இன்ஸ்டாகிராம் செயற்பாடு என்றும் சொல்லியிருக்கிறார்கள் என்பதையும் சொல்லிக் கொள்கிறேன். இப்படியாக இந்த விவகாரம் இருக்கிற போது ஏன் இப்படியான நகர்வுகள் மேற்கொள்ளப்படுகிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா? அதற்கு சில எடுத்துக்காட்டுகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பதாக இந்த கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய படகினுடைய தன்னார்வலர்கள் மருத்துவ சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரம் இதற்கு பாதுகாப்பு அமைச்சு அந்த பாதுகாப்பு துருப்புகளுக்கு பாராட்டு வழங்கி இருக்கிறது. அப்படி மீட்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த தன்னார்வலர்களை ஒரு திரைப்படம் நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் நீளமான அக்டோபர் மாதம் ஏழாம் தேதியை கமாஸ் மேற்கொண்ட தாக்குதல் தொடர்பான அந்த காணொளிகளை இவர்களுக்கு போட்டு காட்டியிருக்கிறார்கள். யூத எதிர்ப்பாளர்களான நீங்கள் எங்களுடைய மக்கள் எப்படி கொல்லப்பட்டார்கள், துண்டு துண்டுகளாக கிடந்தார்கள், பெண்கள் குழந்தைகள் எல்லாம் எப்படி கொல்லப்பட்டார்கள் என்பதனை பாருங்கள் என்ற மாதிரி அந்த பாதுகாப்பு தரப்பு சொல்லியிருக்கிறது என்பதனை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இப்போதும் குறிப்பாக கமாஸ் தங்களுடைய ஐம்பத்தி ஐந்து பணைய கைதிகளை வைத்திருப்பதாகவும் அவர்களிலே இருபது பேருக்கு கிட்ட உயிரோடு இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள் என்பதனையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் உங்களோடு இதை தாண்டி சில விடயங்கள் தொடர்பாக பேச வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. அதாவது இந்த கப்பல்கள் செல்லப்படுவது காசாவிலே மிகப்பெரிய அளவிலேயே மக்கள் துன்பப்படுகிறார்கள், மனிதாபிமான உதவி தேவைப்படுகிறது. இந்த சிறிய கப்பலிலே கொண்டு செல்லப்படுகின்ற பொருட்கள் காணுமா? இப்படி ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். ஆகவே இந்த இஸ்ரேல் சொல்வது போல இது ஒரு சமூக ஊடக பிரச்சாரத்திற்கான நடவடிக்கை தான் அப்படி என்று சொல்லி நீங்கள் கருதக்கூடும். ஆனால் ஒரு விடயத்தை இங்கு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விவகாரம் என்பது முற்றுமுழுதாக காசாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அல்ல, உலகத்தினுடைய பார்வையை திரும்பி பார்க்க வைப்பதற்காக, உலகத்தினுடைய கரசனையை காசாவின் மீது மீள திருப்புவதற்காக உலக நாடுகள், ஐக்கிய நாடுகள் சபை இருக்கிறது. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய நாடுகளிடையே சண்டைகள் வரக்கூடாது, சமாதானம் தேவை, அதை பேணப்பட வேண்டும், இன்னும் ஒரு உலக யுத்தம் ஏற்படக்கூடாது என்பது அதனுடைய பணி. அந்த மூல முயற்சிகள் தாண்டி இப்போது இந்த கொடூரமான யுத்தம் இடம்பெறுகிறது என்று சொன்னால் ஐநா ஏன் இருக்கிறது என்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. இதே போலதான் ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த கொடூரங்கள், அக்கிரமங்களின் போது ஐநா கண்மூடி இருந்தது, அதே போல இப்போதும் கண்மூடி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே வலிகளை ஏற்றுக்கொண்ட இனம், வலிகளை அனுபவித்தவர்கள் நாங்கள், இழப்புகளோடு வாழக்கூடிய ஒரு இனத்தினுடைய ஊடக பிரதிநிதிகளாக நாங்கள் இந்த விவகாரத்திலே சில உண்மைகளை பேசியாக வேண்டும். நடுநிலை என்ற வார்த்தைகளுக்கு அப்பால், நடுநிலை என்பது ஊடக தர்மத்திற்கு அப்பாற்பட்டது. நாங்கள் மக்களுக்கானவர்கள், மக்களுடைய உண்மைகளை, மக்களுக்கான உண்மைகளை பேசுகிறவர்கள். ஆகவேதான் இந்த விவகாரத்திலும் பேசுவதற்கு தலைப்படுகிறோம். இந்த காசாவின் மீது இஸ்ரேல் நகர்த்துகின்ற இந்த கொடூரமான மிலேச்சத்தனமான தாக்குதல்களை கண்டிக்கின்றோம். வலிகளோடு வாழக்கூடியவர்களாக, வலிகளை அனுபவித்தவர்களாக, சூடு கண்டவர்களுக்கு அந்த வலிகள் தெரியும், வலிகளை அனுபவித்தவர்களுக்கு, இழப்பை உணர்ந்தவர்களுக்கு தான் இழப்பினுடைய வலி தெரியும் என்று சொல்வார்கள். ஆகவேதான் காசாவிலே அந்த மக்கள் படுகின்ற துன்பங்கள் தொடர்பாக நாங்கள் நன்கு அறிந்தவர்களாக, ஈழத்தமிழினத்தினுடைய ஊடக பிரதிநிதிகளாக இந்த விவகாரத்திலே சில எடுத்துக்காட்டுகளோடு இந்த கப்பல் கைப்பற்றப்பட்ட விடயம் சர்வதேச ஊடகங்களிலும் சரி, வேறு சில ஊடகங்களிலும் இப்படியான ஒரு மாயையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதாவது இது பிரபலப்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கை அல்லது தங்களுடைய இன்ஸ்டாகிராமிலே ஃபாலோவர்ஸை கூட்டிக் கொள்வதற்கான நடவடிக்கை. இன்ஸ்டாகிராமிலே இப்போ ஃபாலோவர்ஸ் கூட்டிக் கொள்வதற்காக கொடுமையான யுத்தம் நடைபெறுகின்ற இடத்திற்கு தான் செல்ல வேண்டும் என்று இல்லை. அதே நேரத்தில் இதனை சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த உலகத்தினுடைய பார்வையை திருப்புவதுதான் இப்படியான பயங்க பயணங்களுடைய நோக்கம். இது இன்று மாற்றம் நடக்கவில்லை. ஈழத்தமிழர்களாக நாங்கள் வாழுகிறோம். தமிழர்களாக இருக்கக்கூடியவர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள், ஈழத்தில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களோடு தொடர்பட்ட சம்பவங்கள் இருக்கிறது. அதனை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஆகவே உலகத்தினுடைய கண்களை திறக்க வேண்டும், உலகத்தினுடைய கவனத்தை இதன்பால் ஈர்க்க வேண்டும், உலகத்தினுடைய இதயங்களை திறக்க வேண்டும், உலகத்தினுடைய அந்த படல்களை தட்டி சொல்ல வேண்டும் என்ற செய்திக்காக இது நகர்த்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு விடயம் என்று கூட இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இந்த விவகாரம் தொடர்பாக இந்த கப்பல் பயணம் அல்லது இது ஏன் இப்படியாக நகர்கிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா, இது தொடர்பாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த பதினேழாம் நூற்றாண்டு கால பகுதியிலே யாழ்ப்பாணத்தை வடபிராந்தியத்தை இரண்டாம் சங்கிலிய மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்போது போர்த்துகீசர்களோடு ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது. இந்த முரண்பாட்டின்படியாக மன்னாரிலே இடம்பெறக்கூடிய தாக்குதலுக்கு பழிவாங்குவதற்காக இந்த நாட்டினுடைய சிங்கள படைகளை அழைத்துக் கொண்டு போர்த்துகீசர்கள் யாழ்ப்பாணத்தை தாக்க வருகிறார்கள் இரண்டாம் சங்கிலிய மன்னனுக்கு. அப்போது குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் போர்த்துகீச போர்த்துகீசனுடைய பீரங்கிகள் இருக்கிறது, அதிநவீன ஆயுதங்கள் இருக்கிறது, போர்த்துகீச படை, சிங்கள படை, அதே நேரம் உள்நாட்டிலே இருக்கக்கூடிய துரோகிகள், இப்படி பல தரப்புகளை சமாளிக்க வேண்டிய தேவை சங்கிலியனுக்கு ஏற்படுகிறது. அந்த நேரத்திலே தான் இந்தியாவிலே இருந்து, அதாவது இந்த ஈழத்தமிழர்களையும் ஈழத்தையும் காக்க வேண்டிய கடப்பாடுடையவர்களாக இந்தியாவிலே இருக்கக்கூடிய தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரகுநாத நாயக்கர் என்று சொல்லக்கூடிய மன்னர், அவர் இரவு பகல் என்று சொல்லி தன்னுடைய துருப்புகளை கப்பல் பாதுகாப்புகளுக்காக அனுப்பி வைக்கிறார். சுமார் ஆறு கப்பல்களிலே ஐயாயிரம் படை வீரர்கள், எட்டு பிரிகேடு என்று சொல்லலாம், அந்த அளவு படை வீரர்களை இலங்கைக்கு அனுப்பி வைக்கிறார். யாழ்ப்பாணத்திற்கு வருகிறார்கள், அவர்கள் போரிடுகிறார்கள் போர்த்துகீசர்களோடு. அதே நேரம் கோழிக்கோட்டு, இந்தியாவினுடைய கோழிக்கோட்டில் இருக்கக்கூடிய துஞ்சலி மரக்கார் என்று சொல்லக்கூடியவர் ஆறு கப்பல்களிலே தன்னுடைய வீரர்களை ஈழத்திற்கு அனுப்பி வைக்கிறார். அப்படியாக ஒரு ஆக்கிரமிப்பு நிகழ்கிற போது அதற்கு ஆதரவாக தங்களுடைய படைகளை அனுப்பி வைப்பது ஒரு விடயம், நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்படியான ஒரு ஆக்கிரமிப்பு நிகழ்கின்ற போது தங்களுடைய படைகளை அனுப்பி ஆதரவுகளை நிலைப்படுத்தி ஒரு இனம் சார்ந்த உரிமை சார்ந்த ஒரு கோட்பாட்டை நிலைப்படுத்துவது. அதே போல சம்பவங்கள் இப்போது ஏராளமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கால பகுதியிலே ஈழத்தமிழர்களுக்கு எதிராக Srilanka வினுடைய சிங்கள தரப்பும் அதனுடைய ஆட்சியாளர்களும் சேர்ந்து கட்டவிழ்த்த மிகப்பெரிய ஒரு இன அழிப்பு நடவடிக்கை இடம்பெற்றது. இன அழிப்பு இல்லை இல்லை என்று சொன்னாலும் அன்று தொடங்கி இன்று வரை இடம்பெறுகிறது என்ன என்ற ஒரு கேள்வியை ஈழத்தமிழ் மக்களாகிய நாங்கள் கேட்டுக்கொண்டு இருப்போம். அதற்கான சாட்சியங்கள் அப்போது இந்தியா இதனை ஒரு இன அழிப்பு என்று சொல்லி, இலங்கையில் இடம்பெற்றது ஒரு இன அழிப்பு என்று சொல்லி இந்தியாவினுடைய அப்போதைய பிரதமர் ஏற்றுக்கொண்டிருந்தார், அறிவித்திருந்தார். அப்படியான ஒரு சம்பவத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதனோடு தொடர்பட்ட ஒரு சம்பவத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். குறிப்பாக எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரப்பாக தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கருப்பு ஜூலை இன வன்முறைகள் அந்த காலப்பகுதியிலே இலங்கையினுடைய தலைநகர் என்று சொல்லக்கூடிய கொழும்பிலே இருந்து தமிழ் வர்த்தகர்களினுடைய கடைகள் எரிக்கப்பட்டது, தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள், தார்பீப்பாய்களில் போட்டு எரிக்கப்பட்டார்கள், பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள், காமுகர்கள் புசித்துக் கொண்டார்கள். இப்படியாக நகர்ந்தது. காணுகின்ற இடங்களிலே வெட்டி கொல்லப்பட்டார்கள். வெடிக்கரை சிறைச்சாலையிலே இருந்த குட்டிமணி, தங்கத்துரை போன்றவர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய கண்களை பிடுங்கி அவர்கள் அவ்வளவு ஆக்ரோஷம் செய்தார்கள், அட்டகாசம் செய்தார்கள். மிக மோசமாக கொழும்பிலே தமிழர்களுடைய இரத்தம் நிறைந்து காணப்பட்டது. கொழும்பு நகரம் தமிழர்களுடைய உடல்களால் கிடந்தது. வியாபார நிலையங்கள் எரிக்கப்பட்டிருந்தது. தார் பீப்பாய்களுக்குள் குழந்தைகளும் மனிதர்களும் போட்டு நிரப்பப்பட்டார்கள். எரிக்கப்படுகின்ற சுடுகின்ற தார் பீப்பாய் எப்படி கொதித்திருக்கும் அந்த உள்ளம் என்ற கேள்வியெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது இல்லையா? இப்படியான ஒரு சூழலிலே தான் அந்த சம்பவம் இடம்பெற்றது. குறிப்பாக எப்போதுமே ஈழத்தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது என்கின்ற போது அவர்களுக்காக துடிக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்திலே மிக முக்கியமானது தாய் தமிழகத்திலே இருக்கக்கூடிய எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள். அதே போலவே அன்றும் அவர்கள் துடித்தார்கள், வீதிகளில் கிளர்ந்திருந்தார்கள், போராட்டங்களை நடத்தினார்கள், இந்திய அரசை வலியுறுத்தினார்கள் தமிழர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி. இறுதியிலே இந்த போராட்ட பேரணிகள் எல்லாம் ராமேஸ்வரம் வந்தது. இந்திய அரசு காப்பாற்றவில்லை. இந்து ஈழத்திலே இடம்பெறுகின்ற இலங்கையினுடைய தலைநகரிலே கொழும்பிலே கட்டவிழ்த்து விடப்படுகின்ற இன வன்முறைகளை நிறுத்துவதற்கு இந்தியா எந்த நகர்வுகளையும் மேற்கொள்ள என்க கொள்ளவில்லை என்ற நிலையில் பழ நெடுமாறன் என்று சொல்லக்கூடிய மூத்த தலைவரினுடைய தலைமையிலே ஐயாயிரம் தமிழக வீரர்கள், இளைஞர்கள் க பல நூறு கப்பல்களிலே ஏறி எங்களுடைய தேசத்தை நோக்கி வந்தார்கள், ஈழத்தை நோக்கி வருகை தந்தார்கள். நாங்கள் எங்களுடைய தமிழர்களை மீட்கப் போகிறோம், எங்களுடைய உறவுகளை மீட்கப் போகிறோம் என்ற நிலையில் அவர்கள் வருகை தந்தார்கள். அவர்களுடைய வருகை அன்று இந்தியாவினுடைய கரையோர பாதுகாப்பு பிரிவினரால் தடை செய்யப்பட்டது. ஆனால் அது அவர்கள் ஆரம்பித்த நோக்கத்தின் அடிப்படையில் அவர்கள் ஈழத்தை வந்தடையாவிட்டாலும், இலங்கையை வந்தடையாவிட்டாலும் அவர்களுடைய நோக்கம் இந்தியாவை பார்க்க செய்ய வேண்டும், உலகத்தினுடைய பார்வையை ஏற்படுத்த வேண்டும். அந்த நோக்கம் வெற்றியடைந்தது. அதன் பின்பதாக எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவர கால பகுதியிலே இந்தியா தமிழர்களுக்கு சார்பான நிலைப்பாட்டை மேற்கொள்வதற்கு இது மிகப்பெரிய ஒரு உந்துதலாக இருந்தது என்று சொல்லிக் கொள்ளலாம். அப்படியான ஒரு மிக காத்திரமான நகர்வை அன்றைய நாளில் பழ நெடுமாறன் தலைமையிலான அந்த ஐயாயிரம் இளைஞர்கள் ஈழத்தமிழர்களுக்காக செய்தார்கள். கொன்று குவிக்கப்பட்ட மக்களுக்காக அவர்கள் தங்களுடைய பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பித்தார்கள். அதற்கு தியாக பயணம் என்று சொல்லி பெயரிட்டு ஒரு பயணத்தை மேற்கொண்டார்கள். அது தடை செய்யப்பட்டது. ஆனால் அவர்களுடைய நோக்கம் வெற்றி பெற்றது. அதன் பின்பதாக இந்தியா ஈழத்தமிழர்களுக்கு இனப்படுகொலை நிகழ்ந்தது என்பதை அங்கீகரித்தது. அதே போல இந்த இனவன்முறைகள் நிறுத்தப்படுவதற்கான சில சாத்திய கூறுகளை உருவாக்கியது. அதே நேரம் குறிப்பாக நான் இந்த திகதியையும் சொல்லிவிடுகிறேன். இந்த சம்பவம் இடம்பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இலங்கையை நோக்கி ராமேஸ்வரத்தில் இருந்து அந்த கப்பல் புறப்பட்டு வந்தது என்பதனையும் இந்த நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதே போலதான் இன்னும் ஒரு விடயம் நிகழ்ந்தது, அதனையும் உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், குறிப்பாக இப்படியான ஒரு நிலைமை இருந்தபோது அப்போது இந்த விவகாரம் இந்தியாவிலும் பேசுபொருளாக இருந்தது, இலங்கையிலும் பேசுபொருளாக இருந்தது. அப்போதைய Srilanka வினுடைய பாதுகாப்பு தரப்பு சார்பிலே லலித் அத்துலத் முதலை ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது பழ நெடுமாறன் இந்த வருகை தொடர்பாக இலங்கையிலும் பேசப்பட்டது, அதிர்வலைகள் இருந்தது. அந்த நேரத்திலே தான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். அப்போது இலங்கையினுடைய பிரபலமான ஒரு தமிழ் நாளிதழிலே இப்படியாக செய்தி வந்திருந்தது. அதாவது இந்தியாவிலே இருந்து நிறைய பேர் தீர்வைகளற்ற பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக இலங்கை வருவதுண்டு. அப்படியான ஒரு பயணமாகத்தான் நான் இந்த பழநெடுமாறனுடைய பயணத்தையும் பார்க்கிறேன். நான் ஒரு செய்தி அனுப்புகிறேன் பழநெடுமாறனுக்கு, நீங்கள் இலங்கைக்கு வாருங்கள், வந்து தீர்வையில்லாத பொருட்களை கொள்வனவு செய்யுங்கள், உங்களுக்கு அந்த இடத்தை காட்டுகிறேன், நீங்கள் அதனை கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளையும் நான் செய்து தருகிறேன் என்று சொல்லி கேலித்தனமாக நக்கலாக அவர் தன்னுடைய பதிலை சொல்லுகிறார். ஆனாலும் ஐயாயிரம் வீர இளைஞர்களோடு கடலில் இறங்கி இருந்தார்கள் ஈழத்தமிழர்களுக்காக. எங்களுடைய மக்களுக்கு ஒன்று இடம்பெறுகிறது, எங்களுடைய மக்கள் துன்பப்படுகிறார்கள் என்கிற போது அந்த பொறுத்து கொள்ளாத உள்ளம் இருந்தது என்பதை சொல்லிக் கொள்ளலாம். அதே போலதான் இன்னும் ஒரு விடயத்தையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியிலே இந்த கப்பல் பயணம், இந்த கப்பல் பயணமாக தொடர்பாக தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியில் வணங்காமன் என்று சொல்லக்கூடிய கப்பல் லண்டனிலே இருந்து புலம்பெயர் ஈழத்தமிழர்களுடைய கட்டமைப்பினால் மருந்துகள் மருத்துவர்களோடு அனுப்புவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அது புறப்படுவதாக இருந்தது. ஆனால் எல்லாமே கைமீறி போன நிலையில் அதனை சாத்தியமாக்க முடியவில்லை என்றால் சொன்னாலும் ஈழத்தமிழர்கள் துன்பப்படுகிறார்கள், ஈழத்தமிழர்கள் மனிதாபிமான உதவிகளுக்காக கஷ்டப்படுகிறார்கள் என்கிற போது இப்படியான ஒரு கப்பல் அனுப்புகின்ற முயற்சியை மேற்கொண்டிருந்தார்கள். இவை யாவும் ஒரு அடையாளப்படுத்தலுக்காக, இப்படி ஒரு சம்பவம் இடம்பெறுகிறது, இப்படியெல்லாம் நடக்கிறது, இவர்கள் போகிறார்கள், ஆகவே அங்கு தேவை உதவி என்ற விடயத்தை நிலைப்படுத்துவதற்காக, உலகத்தினுடைய பார்வையை ஏற்படுத்துவதற்காக இப்படியான நகர்வுகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆகவேதான் இந்த காசாவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிகழ்வுகளும் எங்களோடு எங்களுடைய வரலாற்றோடு ஒன்றித்ததாக காணப்படுகிறது என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். கப்பல் கைது செய்யப்பட்டிருக்கிறது, கப்பலிலே வந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், கப்பல் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எந்த நிலைமையிலும் காசாவிலே இந்த மக்கள் இன்னமும் உணவுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். மனிதநேயமுள்ள ஒருவராக, மனிதாபிமானம் மிக்கவராக, இந்த தன்னுடைய நாட்டு மக்களினுடைய நலனை பேணுகிறவராக இருந்தால், அதே போல இன்னுமொரு நாட்டினுடைய மக்கள் பசியில் வாடுகிற போது அதனை தடை செய்வது எந்த மனுநீதி என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒரு தர்மத்தை கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு நெறியை பின்பற்றுகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தர்மமும் உங்களுடைய நெறியும் எதை சொல்லிக் கொடுக்கிறது என்ற கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது இல்லையா? ஆக காதுகள் செவிடானவர்களிடம், கண்கள் குருடானவர்களிடம் பேசி பயனில்லை என்று சொல்லலாம். ஆகவே காலம்தான் இந்த விவகாரத்தில் ஒரு மாற்றத்தையும் ஒரு முடிவையும் எட்ட வேண்டும். நாங்கள் ஒரு இழப்புகளை சந்தித்த இனத்தின் பிரதிநிதிகளாக, இழப்புகளோடு வாழுகின்ற ஒரு இனத்தினுடைய ஊடக பிரதிநிதிகளாக காசாவிலே வாழக்கூடிய இந்த மக்களுடைய துன்பத்தை நாங்கள் உணர்கிறோம். அவர்களுடைய வலிகளோடும் வேதனைகளோடும் எங்களுடைய அனுதாபங்களையும் எங்களுடைய வார்த்தைகளையும் பகிர்ந்து கொள்கிறோம் என்ற விடயத்தை வலியுறுத்தி இஸ்ரேல் மேற்கொள்கின்ற இந்த மிலேச்சத்தனமான தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்பதனையும் வலியுறுத்துகிறோம், கண்டிக்கின்றோம். ஈழத்தமிழர்கள் சார்பாக இந்த வேண்டுதல்களை முன்வைக்கிறோம். நன்றி உறவுகளே, நாளை மற்றும் ஒரு இன்றைய தினமினோடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கம்.